ஊடுபயிராக பலா மரங்கள். தமிழ்நாட்டில் தென்னை சாகுபடி அதிக அளவில் உள்ளது. இதில் ஊடுபயிராக பலா மரங்களை சாகுபடி செய்யலாம். இதில் லாபம் நல்ல முறையில் கிடைக்கும். இதேபோன்று காஃபியுடனும் ஊடுபயிராக பலா மரங்களை நடவு செய்யலாம். ஆண்டு முழுவதும் பலா மரத்தில் இலைகள் பசுமையாக இருப்பதால் மரத்தின் அடியில் நிழல் விழுகிறது. காஃபி செடிக்கு எப்பொழுதும் நிழல் தேவை. ஆகவே காஃபி தோட்டங்களில் பலா பயிரிடப்படுகிறது. ஒரு ஏக்கருக்கு 70 முதல் 80 தென்னை நடப்பட்டுள்ள வயலில் 4 மரங்களுக்கு நடுவில் ஒரு பலா வீதம் ஏக்கருக்கு 50 ஒட்டுக்கன்றுகள் நடவு செய்யலாம். ரகங்கள். தென்னிந்தியாவை பொறுத்தவரை இருவகை பலாக்கள் வளர்கின்றன. கூளச்சக்கா, இது சிறிய நாருடைய மிக இனிப்பான சுளைகள். இரண்டாவது ரகம் கூளப்பழம், இது பெரிய சுவையான விற்பனைக்கேற்ற சுளைகள். இவை மட்டுமின்றி இலங்கையின் தேன்பலா எல்லோராலும் மிகச் சிறந்தது என பாராட்டப்படுவதாகும். மேற்கூறிய பலா வகைகள் பல்வேறு நாடுகளில் பல்வேறு பெயர்களில் அழைக்கப்பட்டு வருகின்றன. மண் மற்றும் தட்பவெப்பம். பலாமரம் ஈரப்பதம் அதிகமுள்ள பூமத்திய ரேகை பகுதிகளில் மட்டுமே வளரக்கூடியது. உறைபனியை தாங்கும் சக்தி பலாமரத்திற்கு இல்லை. மழை குறைவாக இருப்பின் நீர்ப்பாசனம் செய்ய வேண்டியது அவசியம். இந்தியாவில் பலாமரங்கள் கடல் மட்டத்திலிருந்து 1500 மீட்டர் உயரம் வரையிலான இடங்களில் கூட காணப்படுகின்றன. ஆனால் 4000 மீட்டர் உயரத்திற்கு மேலான இடங்களிலிருந்து கிடைக்கும் பலாப்பழங்கள் குறைந்த தரமுள்ளவையாக இருக்கும். நல்ல வடிகால் வசதியுள்ள மண்ணில் பலா நன்றாக வளரும். சுண்ணாம்பு பாங்கான நிலத்தில் சற்று மெதுவாகத்தான் வளரும். வேர்ப்பகுதியில் நீர் தேங்குவது பலா மரத்திற்கு உகந்தது அல்ல. இதனால் பலா மரங்கள் பழம் தராமலோ வாடியோ போய்விடும்.